நமது இலக்கிய பூஞ்சோலையில் நூல் பல கல் சுவை மிகுந்த சில நூல்களை பற்றி இங்கு கேட்டு மகிழ்வோம்.
கடவுள் ஒரு மனிதனுக்கு சொன்ன நூல் பகவத்கீதை. ஒரு மனிதன் கடவுளுக்கு சொன்ன நூல் திருவாசகம். மனிதன் மனிதனுக்கு சொன்ன நூல் திருக்குறள். அவதார புருஷராகிய கண்ணபிரான் அர்ஜுனனுக்கு உரைத்த அற்புத அறிவுரைகளே பகவத்கீதையாக நமக்கு கிடைத்தது. திருமூலர் மனித ஆரோக்கியம் குறித்து மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். தாயின் கருவில் இருக்கும் குழந்தை முதல் மாதத்திலிருந்து 9ஆம் மாதம் வரை வளர்வதை ஒரு மருத்துவ விஞ்ஞானி போல் சிந்தித்து எழுதியிருக்கிறார் திருமூலர். திருவள்ளுவர் மனித வாழ்க்கையை பற்றி எழுதாதது கிடையாது. அனைத்தையும் அவர் எழுதிவிட்டார். நமது பக்தி இலக்கியங்களில் சொல்லப்படாத வாழ்வியல் தத்துவங்களே இல்லை. நெஞ்சம் விடு தூது. தூது இலக்கணம் பற்றி விவரிக்கும் இந்த நூல் சு. சீதாலட்சுமி அவர்கள் எழுதியது. சைவத்திலும் வைணவத்திலும் இந்த வகை இலக்கியம் பெற்றிருந்த சிறப்பை எடுத்து கூறுகிறது. ஆழ்வார்கள் விடுத்த தூது பற்றி சொல்கிறது. கம்பராமாயணத்தில் ராமனின் அவதார சிறப்பை எடுத்து கூறுகிறது. குருவின் சிறப்பை பற்றியும் கூறுகிறது. மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என்ற கொள்கையை உடைய பெரிய புராண கதையை விளக்குகிறது. நல்ல கருத்துக்கள் அமைந்துள்ள இளம் தலைமுறை அவசியம் படிக்க வேண்டிய நூல் நெஞ்சம் விடு தூது என்னும் இந்த நூல். தகடூர் யாத்திரை. ஆசிரியர் புலியூர் கேசிகன் அவர்கள் எழுதி மகிழினி பதிப்பகம் வெளியிட்டுள்ள இந்த நூல் தகடூரை சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை அளித்த வரலாற்றை கூறும் நூல். பெருஞ்சேரல் மற்றும் அதியமான் இடையே நிகழ்ந்த போர் குறித்து பேசுகிறது இப்புத்தகம். சங்க பாடல்களைப் போலவே அமைந்துள்ளது. சங்ககால மன்னர்கள் வரலாற்றோடு தொடர்புடைய புறநானூற்று பாடல்கள் ஆங்காங்கே இணைத்து காட்டப்பட்டுள்ளது. கொங்கு நாடு, இரும்பொறை, அதியமான் எழினி பற்றிய வரலாற்று துளிகளும் உள்ளன. சங்ககால போர்க்காட்சிகளை உணர்த்தும் இந்த நூல் தகடூர் யாத்திரை. அனைவரும் படித்து பார்க்க வேண்டிய நூல் தகடூர் யாத்திரை. கவிஞர் வேணு குணசேகரன் எழுதிய பல்லக்கு தூக்கி என்னும் நூல் களப்பிரர் ஆட்சி இருண்ட காலம் என்பதை மாற்றி இலக்கிய மறுமலர்ச்சி காலம் என குறிப்பிடும் நாவலாக அமைந்துள்ளது. கதை சொல்லும் பாங்கில் காட்சிகளை அமைத்துள்ளது. வேதங்கள், ஸ்லோகங்கள், கல்வெட்டுக்களை ஆதாரமாக கொண்டு வீர வரலாற்றை விளக்கும் காவியமாக அமைந்துள்ளது. கடம்பன் என்ற இளைஞன் சூழ்நிலை காரணமாக இளவரசியின் பல்லக்கை தூக்குகிறான். கடம்பனே நாவலின் கதாநாயகன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற நீதியை நிலைநாட்ட முயலும் இந்த நாவல் மனிதருள் வேறுபாட்டை நீக்கி அனைவரும் ஒரே இனம் என்ற கோட்பாட்டை விளக்குகிறது.